எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக 12வது தமிழ் செய்யுள் பகுதியில் புதிய பாடத்திட்டம் அதுக்குள்ளே வந்து இயல் 4ல் புறநானூறு அதில் உள்ள அருஞ்சொல் பொருள் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். வள்ளியோர் வள்ளல்கள். வள்ளியோர் பொருள் வந்து வள்ளல்கள். வாயிலோயே பொருள் வந்து வாயில் காப்போனே. வாயிலோயே வாயில் காப்போனே. வயங்கு மொழி. வயங்கு மொழினா விலங்கு சொற்கள். வயங்கு மொழி விலங்கு சொற்கள். அடுத்து உள்ளியது நினைத்தது. உள்ளியது நினைத்தது. உரன் பொருள் என்னென்னா வலிமை. உரன் வந்து வலிமை. அடுத்து வருந்தலை வெறுமையான இடம். வருந்தலை பொருள் வந்து வெறுமையான இடம். அடுத்து செலினும் பொருள் வந்து சென்றாலும். செலினும் அப்படின்னா சென்றாலும். மாய்ந்தன இறந்து விடவில்லை. மாய்ந்தன பொருள் வந்து இறந்து விடவில்லை. அடுத்து கைவல் கைத்தொழில் வல்லவர்கள். கைத்தொழில் வல்லவர்கள். அடுத்து சிறார் சிறுவர்கள் இல்லைன்னா பிள்ளைகள். சிறார்னா சிறுவர்கள் இல்லைன்னா பிள்ளைகள். செவி பொருள் வந்து காது. செவி காது. அடுத்து சுருக்கு பொருள் வந்து கட்டு. சுருக்கு கட்டு. அடுத்து காவி பொருள் என்ன பார்த்தீங்கன்னா தோளில் சுமத்தல். காவி வந்து தோளில் சுமத்தல். அடுத்து கடுமான். கடுமான்னா விரைந்து. கடுமான் வந்து விரைந்து. அடுத்து அடையாத அடைக்காத. அடையாத பொருள் வந்து அடைக்காத. பரிசிலர். பரிசிலர் வந்து பரிசு பெற வருபவர். பரிசிலர் பரிசு பெற வருபவர். அடுத்து மழு கோடரி. மழுன கோடரி. அடுத்து கலப்பை பொருள் வந்து கருவிகளை வைக்கும் பை. கலப்பை வந்து கருவிகளை வைக்கும் பை. அடுத்து கலன் பொருள் வந்து யாழ். கலன் பொருள் என்ன அப்படின்னா யாழ். வித்தி பொருள் வந்து விதைத்து. வித்தினா விதைத்து. வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கும் தொடர்ச்சியாக நம்ம வந்து இதே புறநானூறு பகுதியிலேருந்து வினாவிடை நம்ம பார்க்கலாம் தொடர்ச்சியாக. நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக வர ஐடிங்க என்னோடய வீடியோ அப்லோடிங் தொடர்ச்சியாக வரணும்னா, நோட்டிஃபிகேஷன் வரணும்னா நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு நீங்களும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி. நாளை சந்திப்போம்.